வணக்கம், நான் இயற்கை விவசாயி செஞ்சியிலிருந்து அருண் பாண்டியன். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது தூய மல்லி வயலுங்க. தூய மல்லி 90 விழுக்காடு அருமையாக நல்லாவே கதிர் வந்துட்டுருக்குது. கதிர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலினேட்டடுக்காக, மகரந்த சேர்க்கைக்காக பூக்கள்லாம் வெளியே வந்துட்டுருக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு வயல். இந்த தூயமல்லி வயல் பார்த்திங்கன்னா நம்ம எந்திர நடவு பண்ணியிருந்தோம். நாற்று விட்டதுலேருந்து இன்னைய தேதி வரைக்கும் கரெக்டாக 104 நாட்கள் ஆகுது. இதோடைய வயசு, தூயமல்லியுடைய வயசு 135 நாட்கள். இன்னும் ஒரு மாதத்தில் இது அறுவடைக்கு தயாராகிடும். ஒரு மாதம் இல்லைனாலும் நம்ம சரியாக இன்னும் ஒரு 25 நாட்களில் கதிர் வந்த பிறகு அறுவடைக்கு தயாராகுங்க. அதிகப்படியான வளர்ச்சிலாம் இல்லைங்க, சீரான வளர்ச்சி. 3லேருந்து 4 அடி வரைக்கும் வளர்ந்துருக்குது. எந்திர நடவு, சாலை நடவு போட்டதுனால நல்ல கிளை இடிப்பு, சாயக்கூடிய தன்மை முழுமையாகவே இல்லைங்க. இன்னொரு புயல் அடித்தா கூட கண்டிப்பாக தாங்கும். இப்போ புயல் சமீபத்தில் டிட்வா புயல் வந்தது. காற்று எல்லாம் பெருமா மழையும் சரியாக இல்லைங்க. அதனால் நம்ம வயல் நம்ம பகுதியில் இந்த வயல் தப்பிச்சிடுச்சு. கதிர் வந்துட்டுருக்கு. ஒரு தூறல் போட்டுக்கிட்டே இருந்ததுனால அருமையாக மொப்பாக கதிர் வந்திருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மாத இறுதி, டிசம்பர் இறுதியில் இது அறுவடைக்கு தயாராகிடும். இது வரைக்கும் எந்த இடுபொருளும் இல்லைங்க. நம்ம எப்போவுமே இடுபொருள் வந்து பயிர் வச்ச பிறகு கொடுக்கறத விட பயிர் வைக்கிறதுக்கு முன்னாடி கொடுக்கணுங்கிற கோட்பாடில் இருக்கும். மண் வளமாகிற வரைக்கும் நீங்கள் இடுபொருளை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு பயிருக்கும். மண் வளமாயிடுச்சுன்னா இடுபொருளை கொஞ்சம் கொஞ்சம் குறைக்கிறதும் நல்லதாக தான் இருக்கும். இந்த முறை நம்ம பார்த்திங்கன்னா பலதானிய விதைப்பு, தக்கப்பூண்டியும் சணப்பை, அவுரி இதெல்லாம் மடக்கி ஓட்டி தான் நம்ம பயிர் வச்சுருந்தோம். வருடா வருடம் எப்போவுமே நெல்லுக்கு முன்னாடி, நடவுக்கு முன்னாடி நம்ம அந்த பலதானியத்தை விதைச்சிருவோம். வருடத்துக்கு ஒரு முறை கோடை உழவு, கோடை உழவுக்கு முன்னாடி தொழு உரம். 2 பயிர் தான் வைக்கிறோம், நிலக்கடலை, நெல். இது ரெண்டு தான் நம்ம பயிரை வைக்கிறோம் இந்த நிலத்துங்களில். ஏன்னா இது வந்து நீர்ப்பாசன பிடிப்பு, ஏரிக்கு எதுவாயில் இருக்குது. அதனால் இந்த ரெண்டு போகம் தான் பயிர் வைக்கிறோம். ஒவ்வொரு போகத்துக்கு முன்னாடியும் நம்ம தொழு உரமோ இல்லைன்னா பலதானிய விதைப்போ ஏதாவது பண்ணி தான் பயிர் வைக்கிறோம். நிலங்கள் நல்லாவே வளமாக ஆயிடுச்சு. வளமாக ஆயிட்டதுனால நம்ம எதுவுமே போடுறது கிடையாது. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நன்றி, நன்றி.